Hi friends, உங்கள் GS creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர்பான ஃப்ளோரல் டிசைன் போட்ட khadi cotton soft cotton saree. சூப்பரான ஒரு 2 sarees மட்டும் நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் ஒரு 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. செம்மையான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நியூ ஸ்டாக்கு ஏன்னா அதாவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நியூ டிசைனில் எந்த உருவமும் இல்லாமல் ஜஸ்ட் ஃப்ளோரல் டிசைன் மட்டும் போட்டு வந்திருக்கும். ரொம்ப சாஃப்டாக பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. பட் இது எம்ப்ராய்டரி கிடையாது. உங்களுக்கு அந்த ஃபாயில் பிரிண்ட்டும் கிடையாமல் ஒரு மாதிரி நல்லா அதில் பெயிண்ட் பண்ண மாதிரி ஆர்ட் பண்ண மாதிரி சூப்பர்பான ஒரு கலெக்ஷன் வந்திருக்கு. நல்லா வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு போகாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். காதி cotton உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். இது ரொம்ப ஸ்டஃப்பு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதான் இதோட ஸ்பெஷல். வியர் பண்ணும்போது பாருங்கள், இந்த மாதிரி லுக் வைஸ் இருக்கும். அதுக்கு தான் ஒரு ஃபோட்டோ பிக் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக அந்த டிசைன்ஸ்லாம் வந்து எந்த பார்டரும் சரி எதுவுமே இல்லாமல் செல்ஃப் டிசைன் போட்டு சூப்பராக வந்திருக்கும் உங்களுக்கு. எல்லாருமே உருவம் இல்லாமல் வேணுங்கிறவங்க எல்லாமே வாங்கிக்கலாம். இதில் எந்த உருவமும் கிடையாது. பல்லுவில் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு கொஞ்சம் வந்து நல்லா ஒயிட்டில் சூப்பரான அந்த காம்பினேஷன். இப்போ பிங்க் சாரீனா பிங்க் வித் ஒயிட்டு, ஆரஞ்சுனா ஆரஞ்சு வித் ஒயிட்டில் வந்திருக்கும். பல்லு எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு வந்திருக்கும். நம்ம சிங்கிள் ஃப்ளீட்டில் போட்டு வியர் பண்ணும்போது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். உள்ளே சொருகிற இடத்துல உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. அது நீங்கள் கட் பண்ணலன்னா முழம் ஜாஸ்தியாக வரும். இந்த டிசைன் வந்து ஃபுல் ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும் மெட்டீரியல். எவ்வளோ இது பண்ணாலும் நம்ம திரும்ப யூஸ் பண்ணும்போது அயன் பண்ணவே தேவையில்ல. எவ்வளோ கசங்கிடுச்சுனாலும் ஜஸ்ட் இது பண்ணாலும். அடுத்து பாருங்கள், இந்த பீஸு ஓப்பன் பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த கலர் அவ்வளோ அட்ராக்டிவாக பார்க்கவே ரொம்ப அப்படியே தனியாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் வியர் பண்ணணும்னா அந்த இடத்துல ஸ்பெஷலாக நம்ம தெரியும். unique collections இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இது just 550 free shipping, all over India free ஷிப்பிங்கில் 550 ரூபாயில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப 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 சூப்பர்பான கலெக்ஷன். சேம் saree இதில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரே மாதிரி வேணாலும். பல்லு எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். பாடி ஃபுல்லுமே வந்து ரொம்ப சூப்பர்பான டிசைன்ஸ் வந்திருக்கும். இதில் சம்டைம்ஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் எம்ப்ராய்டரி வேணும் அப்படின்னா நம்மளோட ப்ராடக்ட் இது எம்ப்ராய்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். மெட்டீரியல் வேணும்னா 250 நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு ஸ்டிச் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நாங்கள் ஸ்டிச் பண்ணி உங்களோட மெஷர்மெண்ட் சொல்லிட்டிங்கன்னா கொடுத்துருவோம். இது ஒரு கஸ்டமருக்காக இந்த 2 சாரியும் 2 ப்ளவுஸும் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அழகாக உங்களுக்கு இது பண்ணியிருக்கோம். இதில் ஃபாரினுக்கு நிறைய பேர் வந்து இப்போ ஸ்ரீலங்கா, மலேசியா அந்த மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்குமே நாங்கள் ஷிப் பண்ணுறதுக்காக தான் இதை எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு வீடியோவில் காமிச்சிடலாம் அப்படின்னு. மெஷர்மெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணிவிடுவோம். லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிடுவோம். இது லாங் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க கஸ்டமர். இதுலேயே வந்து பிளாக்கும் இருக்குது. ஏன்னா அவங்க 2 சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டுக்குமே வேறு வேறு ப்ளவுஸ் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி போட்டிருக்கோம். உங்களுக்கு எது வேணும் அப்படின்றத நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்கிற சேம் பேட்டர்ன் ஓப்பன் பண்ணி காமிச்ச பீசஸ் தான். எத்தனை வேணாலும் கிடைக்கும். என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். திரும்பவும் சொல்கிறேன், all over India free shipping. 550ல் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் கிடையாது, நிறைய கலெக்ஷன்ஸ் நான் அப்பப்போ வர வர உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரீசெல்லராக இருந்தால் லிங்க் இருக்குது, நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ் பண்ணி லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லுங்கள், நான் அனுப்புகிறேன். அப்படி இல்லைனாலும் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.